என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம ஒரு கடன் இருக்கும்போது இன்னொரு கடன் வாங்கலாமா? கடனை எத்தனை வகையை வந்து வகைப்படுத்துகிறாங்க? எந்த கடனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலாம், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது? சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் கடனுக்காக மட்டும் கொடுத்து கடனை அடைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அது கரெக்டான வழியா? எங்கே நம்ம தப்பு பண்ணுறோம்? நம்ம தப்பை எப்படி சரி பண்ணிக்கலாம்? தப்பை சரி பண்ணுறதுக்கு வழி இருக்கா? இப்படின்ற ஆயிரத்தெட்டு கேள்வி கடன் வாங்கின ஒவ்வொருத்தவங்களுக்குள்ளேயும் ஓடிட்டு இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் பதில் சொல்கிற விதமாக இன்னைக்கு இந்த வீடியோ இருக்க போகுது. உங்கள் எல்லாருக்கும் குருசாமி பொண்ணை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு நான் இந்த கமெண்ட்டை ரீட் பண்ணுறேன், ரொம்ப ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். இதுக்கு பதில் சொல்கிற விதமாகவும் தான் இன்றைக்கி நம்ம வீடியோ வந்து இருக்க போகுது. சிஸ்டர், எங்களோட சேலரி இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. இதில் ரெண்டு லோன் எங்களுக்கு போய்கிட்டு இருக்கு. ஒன்று வந்து பர்சனல் லோன் மூணு லட்சம் வாங்கியிருக்கிறோம். மாதம் இஎம்ஐயாக ஏழாயிரத்தி அறநூறுபா கட்டிக்கிட்டு இருக்கிறோம். மொத்தம் அஞ்சு வருஷம் இதோட கடன் காலம். ரெண்டாவது லோன் அவங்களோட பிஸ்னஸ் லோனாக எடுத்திருக்கிறாங்க. லேண்டை வந்து அடமானமாக வச்சு நாலு லட்ச ரூபா கடன் வாங்கியிருக்கிறாங்க. மாதம் பதிமூணாயிரம் ரூபா கட்டணும். நாலு வருஷத்துக்கு இந்த பணத்தை வந்து இவங்க கட்டணும். அவங்களோட மொத்த வருமானம் எவ்வளோ சொன்னாங்க? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா. இஎம்ஐ ரெண்டே ரெண்டு லோனுக்காக மட்டும் எவ்வளோ கட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் இங்கே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இருபதாயிரத்தி அறநூறுபா வந்து இஎம்ஐயாக மட்டும் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாயில இருபதாயிரத்தி அறநூறுபா போச்சு அப்படின்னா மிச்சம் ஆயிரத்தி நானூறுரூபா இருக்குது. இதில் இவங்களோட ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணுறதுக்கான மொத்த பணத்தையும் இவங்களால கொடுத்துட முடியுமா? ஐ மீன் சமாளிச்சிட முடியுமா? இவங்களோட ஒரே ஒரு பெரிய பெரிய ப்ளஸ்ஸாக நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, இவங்க இருக்கிறது இவங்களோட அப்பா அம்மா கூட. ஒட்டுமொத்த செலவையும் இவங்க ஃபேமிலிக்கும் சேர்த்து மொத்தம் ஆகிற செலவு எல்லாத்தையுமே அவங்க அப்பா அம்மா பார்த்துக்கிறதுனால இவங்களோட பேர்டன் கொஞ்சமாச்சும் குறைஞ்சிருக்கு. இருந்தாலும் நம்மளோட கஷ்டம் வந்து இருக்க தானே செய்யும். மொத்த பணத்தையும் நம்ம லோனுக்காக கொடுத்துட்றோமே, நம்ம எதுவுமே நம்ம ஃபேமிலிக்கு பண்ண முடியலையே அப்படின்ற வருத்தம் இருக்க தானே செய்யும். இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான கடன் வந்து இருக்கும். கடனை நிறைய விதத்துல வந்து வகைப்படுத்தலாம். ஆனால் மாதம் மாதம் நம்ம ஒவ்வொரு ஒருத்தவங்களுக்கு நம்மளோட இன்கம்மை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அந்த நாள் வந்து என்னைக்கு முடியும் அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கிற இடத்துல தானே நம்ம இருப்போம். அது இஎம்ஐயாக இருந்தாலும் சரி, சீட்டாக இருந்தாலும் சரி. நான் எதுக்காக இங்கே சீட்டை சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா, முதல்லையே நீங்கள் காசை எடுத்துட்டீங்க அப்படின்னா மிச்சம் இருக்கிற இருபது மாதம் அப்படின்னா இருபது மாதத்தில் ஒரு அஞ்சு மாதத்துல எடுத்துட்டீங்கன்னா பதினஞ்சு மாதமும் நீங்கள் அந்த சீட்டுக்கான கடனை தான் கட்டுறீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல தான் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. பட்ஜெட்டிங் நம்ம இதை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. எதுக்காக இந்த பட்ஜெட்டிங்கை பற்றி இந்த இடத்துல நம்ம பேசி ஆகணும் அப்படின்னா, ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளோட நீடுக்காக, தேர்ட்டி பர்சன்ட் வாண்ட்டுக்காக, டுவெண்ட்டி பர்சன்ட் சேவிங்ஸ். அந்த சேவிங்ஸ் கூட நம்மளுக்கு டெபிட் இருந்துச்சு அப்படின்னா பண்ண முடியாது. ஆனால் இங்கே எப்படி இருக்குது சுச்சுவேஷன் அப்படின்றதையும் பாருங்கள். டோட்டலாகவேவும் நம்மளோட ஃப்யூச்சர் எதுவுமே இல்லாமல் போச்சு. நம்மளோட ஆசைகளுக்கு செலவு பண்ண முடியலை, நம்மளோட தேவைக்கு கூட நம்மளால் செலவு பண்ண முடியலை. இதுக்கு எல்லாம் என்ன காரணம்? கடன். கடன் வாங்க முன்னாடி யோசிக்காமல் இருந்ததுக்கு காரணம் என்ன? பட்ஜெட் போடாமல் இருந்தது. பட்ஜெட் போட்டிருந்தா தெரிஞ்சிருக்கோமே நம்மளுக்கு ஒரு மாச செலவுக்கு என்ன தேவை, செலவு போக மிச்சம் இருக்கிறதுல தான் நம்மளால் கடன் வாங்க முடியும். அந்த பணத்தை மட்டும்தான் நம்மளால் மாதம் மாதம் கட்ட முடியும். அது போக அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதை அடைக்கிறதுக்காக நான் திரும்பவும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். இப்படின்னு அத்தனை விஷயத்தையும் யோசிச்சிருப்போம் தானே. இப்போவாது சொல்கிறேன், இதுக்காக தான் சொல்கிறேன், நீங்களும் உங்களோட ஃபேமிலிக்காக பட்ஜெட் அப்படின்ற ஒன்றை உருவாக்குங்க. இது வந்து யார்கிட்ட வேணால் கொடுத்து ஈஸியாக போட்டுற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது. உங்கள் ஃபேமிலி உங்களுக்கானது. ஒரு மாதம் என்ன செலவு இருக்குது, அடுத்த மாதம் என்ன செலவு புதுசாக வரப்போகுது, இல்லை ஏதாவது ஒரு செலவு இல்லாமல் இருக்கா அப்படின்ற எல்லா விஷயமும் உங்கள் ஃபேமிலியில் உள்ள உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அதை வச்சு நீங்கள் உங்களோட ஃபேமிலியை மேனேஜ் பண்ணால் மட்டும்தான் ஈஸியாக உங்களால் என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி அதிலிருந்து வெளியில் வர முடியும். இப்போது கடன்லாம் வாங்கியாச்சு, அதுலேருந்து எப்படி வெளியில் வர அப்படின்றதுக்கான சொல்யூஷனை இன்றைக்கி பார்க்கலாம். நாளைக்கு ப்ராப்பராக எப்படி பட்ஜெட் போடலாம் அப்படின்றத பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு சொல்யூஷனாக இஎம்ஐ நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம் இல்லையா மாதம் மாதம், அதோட என்கிட்ட வந்து ஒரு ரெண்டாயிரமோ மூணாயிரமோ மாதம் மாதம் வந்து நான் மிச்சமாகுது, அந்த பணத்தை மாதம் எக்ஸ்ட்ரா அமௌண்ட் அப்படின்னு சொல்லி இஎம்ஐயில் கட் பண்ண சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட டென்யூர் இருக்கு இல்லையா, எப் அது வந்து ஒன் இயர் குறையிறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. இதை வந்து நீங்கள் பேங்க்ல போய் கேட்டு பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு இஎம்ஐயாவது எக்ஸ்ட்ரா கட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களுக்குன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஏதாவது ஒரு இன்னொரு ஜாப்பை நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பார்க்குறதுல தப்பு கிடையாது. அப்படின்னா மட்டும்தான் சீக்கிரமாக உங்களோட லோன் வந்து க்ளோஸ் ஆகும். தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, எனக்கு இந்த ரெண்டு ஆப்ஷனுமே செட் ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து இருக்கும். அதுக்கு நீங்கள் பல்கான அமௌண்ட்டை ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி பல்கான அமௌண்ட்டை ரெடி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட லோன் ப்ரீ க்ளோஸ் ஆகிறதுக்கான நிறையவே சான்சஸ் வந்து இருக்குது. ப்ரீ க்ளோஸ் பண்ணுறது மூலமாக அப்போது அன்னைக்கு அசலில் எவ்வளோ கட்ட வேண்டியது இருக்கோ அதை மட்டும் கட்டினீங்கன்னா போதுமானதாக இருக்கும், வட்டி கட்ட தேவையில்லை. இப்போதான் உங்களுக்கு இந்த ஸ்னோபால் எஃபெக்ட் வந்து ஞாபகம் வரணும். சின்ன சின்னதாக இருக்கிற கடனை வந்து நம்ம அடைக்கணும். அது மூலமாக ஒரு குட்டி ஸ்னோபாலை ரெடி பண்ணணும். அதுக்கப்புறமா அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற கடனை அடைக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இவங்களுக்கு இருக்கிறது ரெண்டுமே பெரிய கடன் தான். ஃபஸ்ட்டு ஏழாயிரத்தி அறநூறுபா இஎம்ஐ கட்டுற அந்த கடனை அடைப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதில் வந்து வருஷம் அதிகம். கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் கட்டணும்னு நினச்சாலும் அதில் கட்டணும்னு நினச்சாலும் உங்களுக்கு வந்து ஈக்குவல் அமௌண்ட்டாக தான் இருக்கும். இதில் ரெண்டில் எதை நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து நல்லாவே அமௌண்ட்டு மிச்சமாகும். இந்த ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்காக நான் இன்னொரு ஆப்ஷனையும் யோசித்தேன். உங்களுக்கு ஏதாவது ஜொல் இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜொல்லை வச்சு ஏதாச்சும் ஒரு இஎம்ஐயை ஃபஸ்ட்டு கம்மி பண்ணுங்கள். பெரிய இஎம்ஐயாக இருக்கிற பதிமூணாயிரத்தை கம்மி பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே குறையும் தான். ஆனால் அங்கே உங்களுக்கு இன்னொரு மைனஸுமே இருக்குது. ஜொல்லை வச்சுட்டிங்கன்னா ஜொல்லை மறந்துடுவீங்க. பதிமூணாயிரம் கையில் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி வீட்டு செலவை தான் சமாளிப்பீங்களே ஒழிய நீங்கள் வந்து ஜொல்லை திருப்பணும் அப்படின்ற எண்ணம் வந்து வரவே வராது. இன்னொரு வழி, மாதம் பத்தாயிரம் எக்ஸ்ட்ராவாக சம்பாதிக்கிறது மூலமாக சீக்கிரமாக உங்களோட கடனை அடைச்சிட முடியும். நம்ம ஃபஸ்ட்டு மூணு விஷயத்தை பற்றி பேசணும் இல்லையா? ஒன்று, எக்ஸ்ட்ராவாக மாதம் மாதம் இஎம்ஐயில் பே பண்ணுறது, இல்லை அப்படின்னா இயர்லி ஒரு பேமெண்ட்டாவது எக்ஸ்ட்ராவாக கட்டுறது, அப்படியே இல்லை அப்படின்னா ப்ரீ க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை தேடுறது. இந்த மாதிரி பண்ணுறது மட்டும்தான் இவங்களுக்கான ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாக இருக்கும். இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களோட கடனுக்கும் ஒவ்வொரு மாதிரி வந்து சொல்யூஷன் பண்ண வேண்டியது இருக்கும். இதை விட நல்லா இன்னும் டீட்டெயிலாக சின்ன சின்ன கடன் இருக்கும்போது அதை எப்படி அடைச்சிட்டு, பெரிய கடனாக இருக்கும்போது அதை எப்படி அடைக்கணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரியான வீடியோஸ் வந்து நான் ரெடி பண்ணி கற்பனையாக க்ரியேட் பண்ணி நான் உங்களுக்காக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். என்னோட கடன் மொத்தத்தையுமேவும் நான் இந்த ஸ்னோபால் எஃபெக்டை பயன்படுத்தி மட்டும்தான் சீக்கிரமாக அடைச்சி முடித்தேன். இது எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி நம்ம அதை கற்றுக்கணும், எப்படி என்னோட கடனுக்கு அதை வந்து ஒர்க் அவுட் பண்ணணும் இப்படின்ற நிறைய கொஷின் இப்போ உங்களுக்கு உருவாகிருக்கும். இதையும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எப்போவுமே எல்லாத்துக்குமேவும் எக்ஸ்ட்ரா இன்கம் அப்படின்றது மட்டும்தான் ஒரு தீர்வாகவே இருக்கும். மணி இவ்வளோதான், நான் அதிகமாக கடன் வாங்கிட்டேன், கடனை சீக்கிரமாக அடைக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் அப்படின்னா என்ன வழி? கடனை அடைக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக சம்பாதிச்சு தானே ஆகணும். இது மட்டும்தான் இயற்கையோட ஃபேக்ட். உங்களுக்கு இன்னைக்கான வீடியோ பிடிச்சிருந்துச்சா? அப்போது மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ப்ராப்ளத்தில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இருந்தாங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.